உலகெங்கும் பரவி வாழ்கிற பதிமூணு கோடி மக்கள் நாங்கள். கர்நாடகாவில் வாழ்கிறோம் ஒன்னேகால் கோடி. எங்களுக்கென்று என்ன அரசியல் இருக்கிறது? இல்லை. அந்த மண்ணின் மக்களோடு கரைந்து வாழ்கிறோம். ஆந்திராவிலே முப்பத்தாறு லட்சம் முப்பது லட்சத்திற்கு மேலே வாழ்கிறோம். எங்களுக்கென்று என்ன அரசியல் இருக்கிறது? அந்த நிலத்தின் அரசியலோடு கரைந்து வாழ்கிறோம். கேரளாவிலே பல லட்சக்கணக்கான மக்கள், எங்களுக்கு என்ன அரசியல் இருக்கிறது? அந்த மண்ணின் மக்களோடு கரைந்து வாழ்கிறோம். மகாராஷ்டிராவில் முப்பத்தாறு லட்சம் மக்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு என்ன அரசியல் இருக்கிறது? அந்த மண்ணின் மக்களின் அரசியலோடு கரைந்து இணைந்து வாழ்கிறோம். லண்டனில், பிரிட்டனில், பிரான்சில், ஜெர்மனியில், நார்வேயில், அமெரிக்கா, எல்லா நாடுகளிலும் வாழ்கிறோம். அந்தந்த நாட்டில், மலேசியாவில், சிங்கப்பூரில், மாலத்தீவில், மொரிசியஸில், எல்லா நாடுகளிலும் அந்தந்த மண்ணின் மக்கள் முன்னெடுக்கிற அரசியலோடு இணைந்து வாழ்கிறோம். இந்த நேரத்தில் தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் தேசிய இன பிள்ளைகள் தமிழ் மீட்சியுற்று, தமிழினம் எழுச்சியுற்று, தங்களுக்கான அரசியல் வலிமையை பெற்று, தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவி அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்களை பாதுகாப்பாக வாழ வைப்பதற்கு ஒரு அதிகாரத்தை நிறுவ துடிக்கிற போது எங்களுக்கு துணை நிற்க வேண்டியது இந்த நிலத்திலே வாழ்கிற எல்லா மக்களினுடைய பிறவி கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்கே இருக்கிறது வெறுப்பு? எங்கே இருக்கிறது பாசிசம்? எங்கே இருக்கிறது இனவெறி? நாங்கள் தமிழர்கள் என்பதை இனவெறி என்றால் நீங்கள் ஏதோ ஒரு இனத்தின் வெறியர். நாங்கள் செய்வது வெறுப்பு அரசியல் அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை உரிமை அரசியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரியாமல் திரும்ப திரும்ப நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதுதான் தேவையற்றது. இது அறிவார்ந்த பெருமக்கள் அருந்ததிய மக்களின் இடஒதுக்கீட்டை சீமான் எதிர்க்கிறார். இல்லை, இல்லை, இடஒதுக்கீடு கொடுத்ததில் சிக்கல் இல்லை, என்னிடத்தில் இருந்து எடுத்துக் கொடுத்ததான் சிக்கல். பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு பத்து விழுக்காடு எடுத்துக் கொடுத்த பெருமக்கள் எங்கிருந்து கொடுத்தீர்கள்? அதை போல அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு இல்லை ஆறு விழுக்காடு கூட கொடுங்கள், பொதுவிலிருந்து எடுத்துக் கொடுங்கள், போற்றுகிறோம், கொண்டாடுகிறோம். ஆனால் என்னிலிருந்து எடுத்துக் கொடுக்கிற போது எனக்கே போதாத போது அந்த மூன்று விழுக்காடை கொடுத்தீர்கள், கொடுத்து விட்டீர்கள். நான் இழந்த மூன்றை இவ்வளவு காலம் அதிகாரத்தில் இருந்த நீங்கள் திருப்பி எடுத்துக்கொண்டு வந்து அந்த மூன்றை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள். இதுதான் எங்கள் போராட்டம். நீங்கள் செய்ய மாட்டீர்கள், ஆனால் நாங்கள் வந்து பழங்குடி மக்கள், ஆதி பறையர்குடி மக்கள், தேவேந்திர மக்கள் இழந்திருக்கிற இந்த மூன்று விழுக்காட்டை திருப்பி எடுத்து வந்து சேர்ப்போம். இதுதான், அதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்து வருகிறோம். அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பட்டி பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற மானத்தை இழந்த ஈன பிழப்பில்லாது தன்மானத்தோடு என் இன மக்கள் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள், துடிக்கிற பிள்ளைகள். அதற்காக எங்களுக்கு வாக்கு தாருங்கள். நாங்கள் இந்தி ஒழிக அல்ல. என் தம்பி துரை கூட காட்டினார், இந்தி ஒழிக அல்ல, தமிழ் வாழ்க. பெரியார் ஒழிக அல்ல எங்கள் முழக்கம், பிரபாகரன் வாழ்க. திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. இதுதான் எங்கள் முழக்கம். நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லும் போது நீங்கள் ஏன் வெறுக்கிறீர்கள், எதிர்க்கிறீர்கள்? இதுதான் எங்கள் கேள்வி. எல்லா எங்கள் பெருமையும், எல்லா எங்கள் இன அடையாளங்களையும், என் வழிபாட்டை, என்னுடைய வரலாற்றை எல்லாவற்றையும் மறைத்து எல்லாம் நான் தந்தது, நான் செய்தது என்கிற போதுதான் தமிழ் தேசிய இனப்பிள்ளைகள் கிளர்ந்து எழுச்சி வர வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தேர்தலில் வாக்கு செலுத்துவது என்பது ஒரு சடங்கல்ல, ஒரு முறை அல்ல. ஜனநாயகத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற மதிப்புமிக்க உரிமை என்பதை உணர்ந்து நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இந்த கட்சிக்குத்தான் நான் செலுத்துவேன் என்பது அது ஒரு நோய். இந்த சாதிக்குத்தான் செலுத்துவேன், இந்த மதத்துக்குத்தான் செலுத்துவேன் என்பது அது ஒரு போதை. பன்னெடுங்காலமாக என் இன மக்கள் மயக்கத்திலே இருக்கிறார்கள். பெரிய மயக்கம் சாதி மயக்கம், அடுத்த அதை பெரிய மயக்கம் மத மயக்கம். போதை உட்கொண்டவன், சாராயம் குடித்தவன், போதை பொருளை பயன்படுத்தியவன் படுத்து எழுந்தால் அந்த போதை தெளிந்து விடுகிறது. ஆனால் சாதி மத போதை ஏறினால் செத்து புதைத்தாலும் போவதில்லை. ஏன்? புதைக்கிற சுடுகாட்டில் எழுதி வைக்கிறான் சுப்பிரமணிய நாடார், ஆறுமுக கவுண்டர், சிவசாமி செட்டியார் என்று புதவுளிலும் எழுதிக்கிறான். அப்ப எது பேராபத்தானது? இந்த மயக்கத்தை எவ்வளவு காலத்துக்கு தூக்கி சுமப்பது? ஒரு தேசிய ஓர்மையை பிளந்து பிரிக்கிற பெரும் தீமையாக இதுதான் இருக்கிறது. இதைத்தான் தன்னின பகை என்று நமது முன்னவர்கள் சொல்கிறார். இந்த சாதி மத மயக்கத்திலிருந்து வெளியில வருகிற போது வாய் வழியே செலுத்துகிற சாராய போதை வருகிறது. அந்த மயக்கத்திலிருந்து தெளிந்தால் கண் வழியே காது வழியே போதையேற்றுகிற திரை கவர்ச்சி வருகிறது.
அந்த மயக்கத்திலே இருக்கிறான். திரைப்படத்தில் சண்டை போட்டு விட்டால் நிஜத்திலே எல்லாவற்றையும் வென்று விடுவார், எல்லாவற்றையும் செய்து விடுவார் என்று நடிக்கிறார். இது ஒரு மயக்கம், இது ஒரு போதை. இந்த எல்லா போதைகளிலிருந்தும் தெளிவுபடுத்தி வெளியிலே கொண்டு வந்து நிறுத்தினால், அடர்த்தியாக மழை கொட்டினால் எப்படி முன்னாடி இருக்கிறது கண்ணுக்கு தெரியாதோ அப்படி பண மழையால் கொட்டி என் மக்களின் கண்களை மறைத்து விடுகிறார்கள். இப்ப பேசும்போது கேட்கும் போது சரிதான் சீமான் சொல்றது, அவனுக்கு தான் ஒரு ஓட்டை போட்டு பார்ப்போமே என்று வீட்டுக்கு போனால் வீட்டு வாசல்ல நின்று அஞ்சு ஓட்டா ஓட்டுக்கு மூவாயிரம் என்று எண்ணி நீட்டும் போது எல்லாம் போயிடுது. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. இந்த இடத்தில் தான் எங்களை என்ன விலை கொடுத்தும் வாங்க முடியாது என்று தன்மானமிக்க என் மக்கள் இந்த இடத்திலே நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு வரலாற்று வாய்ப்பு, காலம் கையளித்திருக்கிற ஒரு கடமை. நீங்கள் எதை நினைத்து பார்க்க வேண்டும்? இந்த மண்ணின் விடுதலைக்கு செக்கிழுத்தவன் பாட்டனை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி செத்த வீர மறவர்கள் முன்னோர்களை நினைவில் கொள்ள வேண்டும். தூக்கிலே தொங்கிய நம் பாட்டன் தீரன் சின்னமலை, உன் துப்பாக்கியின் தோட்டா என்னடா என் ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று போராடி மாண்ட வீர பாட்டன் அழகுமுத்து கோன் நினைவுக்கு வர வேண்டும். புலி தேவனாம் நெற்கட்டும் சேவலாம் என்ன செய்து விடுவான் என்று படை கிளப்பி வந்த ஆங்கிலேயனை புறமுதுகு காட்டு ஓட வாளையும் வேலையும் வைத்து விரட்டி அடித்த பாட்டன் பூலித்தேவன் நினைவுக்கு வர வேண்டும். பண்டார வன்னியனும் பெரும்பிடுகு முத்தரையரும் சுந்தர லிங்கனாரும் வெள்ளையத்தேவனும் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரும் மாமன்னர் மருதிருவரும் நம் மனக்கண் முன்பே வந்து வந்து போக வேண்டும். சிறைப்பட்டவன், செக்கிழுத்தவன், தூக்கிலே தொங்கியவன், இவர்களுடைய வீரமும் தியாகமும் நமக்கு நினைவிலே வந்தால் அற்ப ஆயிரம் ஐநூறுக்கு நம் உரிமையை விற்கிற எண்ணம் வருமா என்று பார்க்க வேண்டும். என் இன சொந்தங்கள் உழுது விளைக்கிற காட்டை விற்பான், அடமானம் வைப்பான். கட்டி வாழ்கிற வீட்டை விற்பான், கட்டிய மனைவியின் தாலியை கூட அடமானம் வைப்பான் வறுமைக்கு. ஆனால் தன்மானத்தையும் இனமானத்தையும் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டான் என்பதை இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு முறை காட்டுங்கள், ஒரு முறை காட்டுங்கள்.
அதனால் அறிவார்ந்த எனது மக்கள், என் அன்பு சொந்தங்கள், மாற்றம் ஒரு மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களேயானால், ஊழல் லஞ்சத்தை விரும்பவில்லை, இந்த கொடிய வறுமையை துடைக்க முடியவில்லை, படிக்க பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி இல்லை, படித்து விட்டால் பார்க்க வேலை இல்லை, இப்படி எண்ணற்ற துயரங்கள் துன்பங்கள் உங்களை துரத்தி அடித்தால் அந்த துன்ப துயரத்தை துரத்தி அடிக்க உங்களிடத்திலே ஒரு வலிமை இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் ஒற்றை வாக்கு. நீங்கள் செலுத்துகிற வாய் வாக்கு எங்களுக்கான வெற்றிக்கல்ல, உங்களின் வெற்றிக்கு, மண்ணின் மக்களின் வெற்றிக்கு. இவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், சீமானை வளர விட்டு விடாதீர்கள். நான் மண்ணில் வளர்கிற மரம் அல்ல, என் மக்களின் மனத்தில் வளர்கிற மகத்தான தத்துவத்தை கொண்டு நிற்கிற மகன். என் வளர்ச்சியை நீங்கள் வீழ்த்த முடியாது. என் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சொன்னது போல, நான் இல்லாது போனாலும் என் அரசியலை நீங்கள் வீழ்த்த முடியாது. என்னை தவிர்க்கலாம், நான் முன்வைத்த அரசியலை நீங்கள் தவிர்க்க முடியாது, முடியாது. ஏனால் தலை சிறந்த தத்துவத்தை ஏற்று நிற்கிற தமிழ் பிள்ளைகள் நாங்கள்.